சுரங்கத்திலிருந்து வெளியே வந்து அதிரடியாக களமிறங்கிய யஹ்யா சின்வர் அவர்கள். 200 நாட்களாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் ஈராக் இராணுவ கூட்டமைப்பினரும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எத்தனை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்? ஹமாஸினுடைய தாக்குதல்களினால், ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தாக்குதல்களினால், ஈராக் இராணுவ கூட்டமைப்பின் தாக்குதல்களினால், யமன் ஹவுதி இராணுவத்தினுடைய தாக்குதல்களினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் என்ன? 2 மாதங்களுக்கு பிறகு அதிரடியாக களமிறங்கிய ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா அவர்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை பதம் பார்க்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். வடக்கிலே நகரங்கள் பற்றி எரிகின்றன. இராஜதந்திர நடவடிக்கைகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. வடக்கில் இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்புவதற்கான காலம் கடந்துவிட்டது. இனி அவர்களுடைய வீடுகளுக்கும் திரும்ப முடியாத நிலைமை ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. நாங்கள் வடக்கிலே ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டையும் இழந்துவிட்டோம். வடக்கிலிருந்து வெளியேறிய மக்கள் வேறு நாடுகளில் தஞ்சம் அடைந்து விட்டார்கள். தங்களுடைய வீடுகளை விற்று, உடைமைகளை விற்று அவர்கள் வேறு நாடுகளில் தஞ்சம் அடைந்து விட்டார்கள். இது இஸ்ரேலிய இராணுவத்தின் மிகப்பெரிய தோல்வியினை எடுத்து காட்டுகின்றது. இதற்கு பிறகு நாங்கள் இந்த தோல்விகளை ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினை வெளியேற்றப் போவதாக எங்களுடைய இராணுவ தலைமைகள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வெளியேற்றப்படுவதற்கு முன்பு எங்களுடைய வடக்கு பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினர் முழுமையாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இஸ்ரேலிய மக்களும் முழுமையாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் என சேனல் 13 ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. நேற்றைக்கு முன்தினத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே பண்டிகை காலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய பாஸ் ஓவர் பண்டிகையினை கொண்டாடி வருகின்றார்கள். இந்த மாதம் முடிவடையும் போதுதான் இந்த பண்டிகை காலமும் முடிவடையும். எனவே இந்த பண்டிகை காலத்தினை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். லெபனான் எல்லையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரதேசங்களில் இந்த பண்டிகை கொண்டாட்டங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் மேற்கொள்ள முடியாததன் விளைவாக 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களில் இந்த பண்டிகை கொண்டாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக லெபனான் எல்லையிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சஃபேத் இராணுவ தளத்தில் தான் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடைய பண்டிகை கொண்டாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. கடந்த 2 நாட்களாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் குறித்த சஃபேத் இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் எந்த விதமான பண்டிகை கொண்டாட்டங்களையும் மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது. அத்தோடு நேற்றைய தினம் சஃபேத் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவ முகாமில் கொண்டாட்டங்களை மேற்கொள்ளாமல் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்களில் இந்த கொண்டாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் குறித்த கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் 621வது கோலானி படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தலைமையகமும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு நேற்றிரவு கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 6க்கும் அதிகமான கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அத்தோடு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பதிலடி வழங்கும் முகமாக மர்கலிட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீடுகளை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலிலும் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. எனவே நேற்றைய தினம் ஒட்டுமொத்தமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 9 வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து அவர்களுடைய வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இன்று காலையிலிருந்து மாலை வரை 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இன்று காலை 30 நிமிடங்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய 3 புள்ளிகளை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இன்று மாலை அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 கட்டிடங்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதலில் அந்த 2 கட்டிடங்களும் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த கட்டிடத்தில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படுகாயங்களுக்குள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 200 நாட்களிலும் மேற்கொண்ட தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளை வெளியிட்டுள்ளார்கள். கடந்த 200 நாட்களாக மேற்கொண்ட தாக்குதல்களை பிரதிபலிக்கும் வகையில் இந்த காணொலி வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த காணொலியின் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எவ்வளவு வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு கடந்த 200 நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மொத்தமாக 1637 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களில் 1404 தாக்குதல்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தரைப்படையினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களாகும். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய வான்படையின் மூலமாக ட்ரோன் தாக்குதல்களும் ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக 5000க்கும் அதிகமான ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. 100க்கும் அதிகமான ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளன. மேலும் தனியாக 51 ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்து 182 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த 182 தாக்குதல்களிலும் 800க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுடைய வீடுகளும் கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களின் விளைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலிருந்து 2.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் முழுமையாக இடம்பெயர்ந்துள்ளார்கள். இவ்வாறு இடம்பெயர்ந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களில் அதிகமானோர் மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு திரும்ப போவதில்லை எனவும் அறிவித்துள்ளார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய 40க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை முழுமையாக அளித்துள்ளார்கள். மேலும் 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புலனாய்வு பிரிவு தளங்களை முழுமையாக அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய உளவு பார்க்கக்கூடிய நூற்றுக்கணக்கான தொழில்நுட்ப கருவிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமையாக அளித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான 5 விமான கட்டளை தளங்களை முழுமையாக அளித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக பயங்கரமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய ஹெர்மஸ் ட்ரோன்களில் 7 ட்ரோன்களை முழுமையாக சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். மேலும் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான ட்ரோன்களையும் கைப்பற்றியுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு சொந்தமான 2 ஆயுத உற்பத்தி நிலையங்களையும் முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய 10க்கும் அதிகமான கைத்தொழில் நிறுவனங்களையும் முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு சொந்தமான கைத்தொழில் நிலையங்களையும் அளித்துள்ளார்கள். கடந்த 200 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்டு வந்த இந்த தொடர்ச்சியான தீவிரமான வீரியமான தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றினை முழுமையாக தரைமட்டமாக்கியிருந்தார்கள். இந்த தொழில்நுட்ப நிறுவனமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடன் சம்பந்தப்பட்ட நிறுவனமாகும். இந்த தளத்தினை இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு 30 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான நட்டம் ஏற்பட்டிருந்தது. இவை தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே செய்திகளை வெளியிட்டிருந்தது. எனவே இதனோடு சேர்த்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய ஒட்டுமொத்த தாக்குதல்களாலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விளைவுகளை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் கிட்டத்தட்ட 70 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஹிஸ்புல்லா இராணுவத்தினால் மாத்திரம் 70 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பொருளாதாரத்திற்கு ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய சேதமாகும். அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தாக்குதல்களினால் 2000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று 258 ஹிஸ்புல்லா ராணுவ வீரர்களும் வீர மரணம் அடைந்துள்ளார்கள். அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் மொத்தமாக 243 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதிலே 90 தாக்குதல்கள் ஈராக்கிலே இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 65 தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் 88 தாக்குதல்கள் சிரியாவிலே இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் கடந்த 200 நாட்களில் மொத்தமாக 118 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களினால் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் சென்று கொண்டிருந்த 98 கப்பல்கள் சேதமடைந்துள்ளன. மேலும் இந்த கப்பல்கள் முழுமையாக பின்வாங்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஒரு கப்பலை முழுமையாக கைப்பற்றியும் உள்ளார்கள். மேலும் செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கும் பிரித்தானிய போர்க்கப்பல்களுக்கும் எதிராக 100க்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் செங்கடல் கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த போர்க்கப்பல்களும் சேதமடைந்துள்ளன. மேலும் பிரான்சினுடைய, பிரித்தானியாவினுடைய, ஜெர்மனியினுடைய போர்க்கப்பல்கள் செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக 18 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது 50க்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தை போன்று யமன் ஹவுதி ராணுவத்துடைய தாக்குதல்களினாலும் முற்றுகைகளினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தெற்கு துறைமுகம் முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளது. மேலும் தெற்கு பிரதேசத்தினுடைய ஒட்டுமொத்த வியாபார நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஒன்றிணைந்து கடந்த 200 நாட்களில் 1998 தாக்குதல்களை மொத்தமாக மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று gaza வினுடைய யுத்த களத்தில் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் ஆயிரக்கணக்கான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். gaza வினுடைய யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் கடந்த 200 நாட்களாக ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் ஆக்கிரமிப்பு போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். 2000க்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 1000க்கும் அதிகமான ஏனைய போர் வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன.
அதே போன்று 50க்கும் அதிகமான ட்ரோன்கள் முழுமையாக சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. 30க்கும் அதிகமான ட்ரோன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி 20,000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம். அதே போன்று 25,000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றிருக்கலாம். gaza னுடைய யுத்த களத்தில் ஒரு நாளைக்கு சராசரியாக 60க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய கான் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டிருந்தது. அத்தோடு 1.5 லட்சம் தயாராக இருக்கக்கூடிய சிப்பாய்களை உள்ளடக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு சிப்பாய்களுடைய பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. 1.5 லட்சம் சிப்பாய்கள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு 7,500 சிப்பாய்களும் அதிகாரிகளும் தேவைப்படுகின்றார்கள் என்றால் gaza னுடைய கல்லறைகளில் எத்தனை சிப்பாய்களும் அதிகாரிகளும் புதைக்கப்பட்டிருப்பார்கள் என்பதனை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எனவே gaza னுடைய யுத்த களத்தில் ஆயிரக்கணக்கான அதிகாரிகளும் கட்டளை தளபதிகளும் துணை தளபதிகளும் புதைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 10,000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மனநோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இவர்களால் யுத்த களத்திற்கு மீண்டும் செல்ல முடியாது எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வைத்தியசாலைகள் அறிவித்துள்ளன. மேலும் gaza னுடைய யுத்த களமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தான் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பொருளாதாரத்தினுடைய தரத்தினையும் குறைத்திருந்தார்கள். சர்வதேச கிரெடிட் ரேட்டிங் நிறுவனங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதார தரத்தினையும் குறைத்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பொருளாதாரம் சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது என்கின்ற விடயத்தினையும் அறிவித்திருந்தார்கள். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகளின் தாக்குதல்களினாலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதல்களினாலும் யமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதல்களினாலும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினுடைய தாக்குதல்களினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு 250 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது கடந்த 200 நாட்களில் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு 250 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டத்தினை அடைந்துள்ளது. ஒரு வருடத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசு இராணுவத்திற்காகவும் பாதுகாப்பு செலவுகளுக்காகவும் 25 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தொடக்கம் 45 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையில் ஒதுக்குகின்றது. எனவே கடந்த 10 வருடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அவர்களுடைய இராணுவத்திற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் ஒதுக்கிய ஒட்டுமொத்த பணத்தையும் 200 நாட்களில் ஹமாஸ் தரப்பினரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் அளித்து விட்டார்கள். இதனால் கடந்த 200 நாட்களில் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வெளிநாட்டு கடன்கள் 50 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவில் அதிகரித்துள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த வெளிநாட்டு கடன்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட 135 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வெளிநாட்டு கடன்கள் இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் 175 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான உள்நாட்டு கடன்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த கடன்களும் 310 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த மொத்த கடன்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய உற்பத்தியிலும் மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கடன் சுமைகளை குறைப்பதற்காகத்தான் 27 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அமெரிக்கா வழங்கியுள்ளது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 50 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான பணத்தினை அமெரிக்காவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கியுள்ளது. இருப்பினும் இவற்றின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கடன் சுமைகளை ஓரளவு தான் குறைக்க முடியும். gaza விலே யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த பொருளாதார வீழ்ச்சியினுடைய விளைவுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைவர்களும் அனுபவிப்பார்கள். அத்தோடு அமெரிக்காவுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தான் இருக்கின்றது. அமெரிக்காவுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக பல மாதங்களுக்கு முன்பே நான் தனியான காணொலிகளையும் பதிவிட்டுள்ளேன். எனவே தற்போது அமெரிக்காவுடைய மொத்த கடனானது 33 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களையும் தாண்டிவிட்டது. உக்ரைன் யுத்தத்திற்கு பிறகு அமெரிக்க ஆக்கிரமிப்பு அதனுடைய பொருளாதார சரிவை ஆரம்பித்து விட்டது. தற்போதைய gaza னுடைய யுத்தத்திற்கு பிறகு இன்னும் அதனுடைய பொருளாதார நிலைமைகள் சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளன. எனவே இன்னும் குறைந்தது 7 வருடங்களுக்குள் அமெரிக்காவுடைய பொருளாதார மாற்றம் காண ஆரம்பித்துவிடும். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் தானாகவே முழுமையாக வீழ்ச்சி அடைந்துவிடும். இதனை உறுதிப்படுத்தும் முகமாகத்தான் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தற்போது பல்வேறுபட்ட சிக்கல்களுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவிற்கு மத்திய கிழக்கு பிராந்தியத்தினை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. எனவே மிகப்பெரிய யுத்தங்கள் இல்லாமல் தொடர்ச்சியான யுத்தங்களின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்திவிட முடியும். தொடர்ச்சியான யுத்தங்களின் மூலமாக அல் அக்சாவினை முழுமையாக கைப்பற்றிவிட முடியும். பலஸ்தீனிய மக்களுடைய நிலத்தினையும் முழுமையாக மீட்டெடுத்துவிட முடியும் எனவும் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே ஒரு ஆக்கிரமிப்பின் பொருளாதார வீழ்ச்சி என்பது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகும். இந்த விளைவுகளை நோக்கிதான் தற்போது அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். கடந்த 2 மாதமாக ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா அவர்கள் காணொலி மூலமான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கவில்லை. இதனால் அபு உபைதா அவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்கும் முகமாக அபு உபைதா அவர்கள் நேற்றிரவு காணொலி மூலமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். gaza விலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 200 நாட்கள் கடந்துள்ள நிலைமையில் தான் அபு உபைதா அவர்களுடைய அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. அவருடைய அறிக்கையினுடைய சுருக்கத்தினை மாத்திரம் நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். 200 நாட்கள் கடந்து விட்டன. ஜியோனிச இராணுவம் இன்னும் gaza னுடைய புதை குழிகளுக்குள் சிக்கிக் கொண்டுள்ளது. எதிரி அவமானத்தையும் தோல்வியையும் தவிர வேறு எதனையும் பெற்றுக் கொள்ளவில்லை. 200 நாட்களாக எங்களுடைய எதிர்ப்பு பலஸ்தீனிய மலைகளைப் போன்று திடமானதாகவே இருக்கின்றது. எதிரிகளின் தாக்குதல்களை முறியடிப்பதில் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எதிராக எங்களுடைய வீரர்கள் வலிமிகுந்த தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எங்களுடைய நிலத்தில் ஒரு அங்குலத்தில் ஆக்கிரமிப்பு இருக்கும் வரை நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்துவோம். எங்களுடைய நிலத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற்றப்படும் வரை எங்களுடைய தாக்குதல்களும் எதிர்ப்பும் தொடரத்தான் போகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அனைத்து எதிர்ப்பு பிரிவுகளையும் முழுமையாக அழித்து விட்டதாக உலகை நம்ப வைக்க முயற்சி செய்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய பொய்யாகும். 200 நாட்களாக எங்களுடைய போராளிகள் வீரியமாக செயற்பட்டு வருகின்றார்கள். ஒட்டுமொத்த gaza விலும் எங்களுடைய பலஸ்தீனிய போராளிகள் நிலை கொண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். 200 நாட்களில் எதிரிகளினால் படுகொலைகளையும் அழிவுகளையும் மற்றும் கொலைகளையும் மட்டுமே சாதிக்க முடிந்தது. தோல்வியடைந்து தோற்கடிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாழ்வு மனப்பான்மையின் விளைவினாலும் மன அழுத்தத்தின் விளைவினாலும் சாதாரண பொதுமக்களை இலக்கு வைத்தும் குழந்தைகளை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இவர்களுடைய இவ்வாறான இனப்படுகொலை தாக்குதல்கள் அவர்களுடைய தோல்வியையே எடுத்து காட்டுகின்றது. மேலும் நாங்கள் எங்களுடைய நிபந்தனைகளை கைவிடப் போவதில்லை. எங்களுடைய மிக முக்கியமான 4 நிபந்தனைகளையும் நாங்கள் விட்டுக் கொடுக்க போவதும் இல்லை. எதிரி பேச்சுவார்த்தைகளின் போது தனது வாக்குறுதிகளை கைவிட முயற்சி செய்கின்றான். மேலும் எதிரி பேச்சுவார்த்தைகள் மூலமாக நேரத்தினையும் பெற்றுக்கொள்ள விரும்புகின்றான். அத்தோடு லெபனான், யமன் மற்றும் ஈராக்கிய முனைகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். அவர்களுக்கான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானின் பதிலடி தாக்குதல்கள் பிராந்தியத்தில் புதிய விதிகளை நிறுவியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய கணக்குகளையும் குழப்பியுள்ளது. எதிரி கணக்குகளை பார்க்காமல் வெறித்தனமாக செயற்படக்கூடிய காலம் கடந்துவிட்டது.
அத்தோடு எதிர்ப்பு பலஸ்தீனிய மக்களின் தியாகங்களுக்கு உண்மையாகவே இருக்கும். மேலும் நாங்கள் அவர்களுடைய வலியையும் நம்பிக்கையையும் சுமக்கின்றோம் என அபு உபைதா அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே 200 நாட்கள் கடந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினால் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். gaza வினுடைய சுரங்கத்திலிருந்து யுத்தத்தினை வழிநடத்திய ஹமாஸுடைய இராணுவ தலைவர் யஹ்யா சின்வர் அவர்கள் சுரங்கத்திலிருந்து வெளியே வந்துள்ளார். கடந்த 4 மாதமாக கான் யூனிஸ் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யஹ்யா சின்வரை தேடியது. ஆனால் யஹ்யா சின்வரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. குறைந்தது கான் யூனிஸ் பிரதேசத்தில் தான் யஹ்யா சின்வர் இருக்கின்றாரா என்பதை கூட அவர்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. இப்படியான நிலைமையில் gaza வினுடைய சுரங்கத்திலிருந்து யஹ்யா சின்வர் அவர்கள் வெளியே வந்திருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய வியப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இவை தொடர்பாக gaza வில் இருக்கக்கூடிய தலைமை ஆதாரம் அல் அரேபியா அல் ஜதீதா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மிக முக்கியமான ஜெனரல்களும் ஷின்பெட் உளவு பிரிவினுடைய மூத்த அதிகாரிகளும் எங்களிடத்திலே பணைய கைதிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் gaza விலே பாதுகாப்பான இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் ஒருபொழுதும் அவர்களை நெருங்கவே முடியாது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களிடத்தில் மிகப்பெரிய பொய்களை கூறியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய மிக முக்கியமான ஜெனரல்களும் ஷின்பெட் உளவு பிரிவினுடைய மிக முக்கியமான தலைவர்களும் gaza விலே பணைய கைதிகளாக இருக்கின்றார்கள் என்பதனை அறிந்து கொண்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் பதற்றம் அடைந்து விடுவார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களின் பதற்றத்தையும் கோபத்தினையும் கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இவை தொடர்பான தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக மறைத்து வருகின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நினைப்பதை விட அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் எங்களிடத்தில் பணைய கைதிகளாக இருக்கின்றார்கள். அத்தோடு கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஹமாஸுடைய இராணுவ தலைவர் யஹ்யா சின்வர் அவர்கள் சுரங்கத்திலிருந்து வெளியே வந்திருந்தார். கடுமையான மோதல்கள் நடைபெற்ற இடங்களையும் இவர் பார்வையிட்டிருந்தார். மேலும் மிக முக்கியமான தளபதிகளுடனும் கட்டளை தளபதிகளுடனும் துணை தளபதிகளுடனும் கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருந்தார். மேலும் gaza வினுடைய யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தரமாக சண்டையிட்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தையும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் எதிர்ப்பு மிக பலமானதாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தினையும் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் அவர் பல்வேறுபட்ட ஆய்வுகளை மேற்கொண்டதற்கு பிறகு சுரங்க பாதைக்குள் பாதுகாப்பாக சென்று விட்டார் என ஹமாஸினுடைய குறித்த தலைமை ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். எனவே இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகள் தலையை உடைத்துக் கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த சுரங்கத்திலிருந்து யஹ்யா சின்வர் வந்துள்ளார், மீண்டும் எந்த சுரங்கத்தின் வழியாக சென்றுள்ளார், யார் யாரை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார், என்ன கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார், அடுத்த கட்ட தாக்குதல்கள் தொடர்பாக எவ்வாறான திட்டங்களை வகுத்துள்ளார் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சுவர்களில் தலையை இடித்துக் கொண்டு சுற்றித் திரிகின்றது. யஹ்யா சின்வர் அதிரடியாக சுரங்கத்திலிருந்து வெளியே வந்து களமிறங்கியிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளுக்கே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு gaza வினுடைய பெய்சானூன் பிரதேசத்திலும் வடக்கு gaza வின் கிழக்கு பிரதேசங்களிலும் இரு தரப்பினருக்கும் இடையிலான சிறிதளவிலான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கமைவாக அல்-அக்ஸா படையினர் பெய்சானூன் பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே வீடொன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அழித்துள்ளார்கள்.
அதே போன்று முஜாஹிதீன் படைப்பிரிவினரும் அபு அலி முஸ்தபா படைப்பிரிவினரும் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர் தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இன்றைய தினம் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 நகல் படைப்பிரிவுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக மீள பெற்றுள்ளது. எனவே தற்போது குறித்த பிரதேசத்தில் சிறிதளவிலான சிப்பாய்கள் இருக்கின்றார்கள். இவர்களை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக உமர் அல் காசிம் படையினர் நஜரின் பிரதேசத்தில் 2 புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் 3 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.